தள்ளு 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 தள்ளு. ஏய் தள்ளு. ஏய், என்ன நீ இந்த வெயில் காலத்துல கரண்ட்டு கொடுக்க மாட்டேங்கிற, அப்படியே ஏசி காத்து வாங்குறியா? அப்பப்போ ஓடி போயிடுற. வெயில் காலத்துல கரண்ட் கொடுக்க மாட்டேங்கிற, இந்த வெயில் வேற கொளுத்துது. உன்னை இன்னைக்கு தள்ளாம விட மாட்டேன். ஏ தள்ளு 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 தள்ளு. இன்னைக்கு உன்னை தள்ளாம விட மாட்டேன். ஏ தள்ளு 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 தள்ளு. என்னைய தள்ளி விட்டா எவ்வளோ தைரியம் இருக்கா, என்னைய தள்ளி விடுற.
நாங்கள பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன்.
இனிமே நீ எனக்கு தள்ளி விட்டா இன்னைக்கு உன்னை தள்ளாம விட மாட்டேன். ஏ, தள்ளு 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 தள்ளு. ஏ தள்ளு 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 தள்ளு. ஏ தள்ளு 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 தள்ளு. என்ன இதை தள்ளவே முடியல. இன்னைக்கு எப்படி இருந்தாலும் தள்ளி வாங்கணும். ஏ தள்ளு தள்ளு தள்ளு. அப்பா இது எனக்கு தள்ளு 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 தள்ளு. ஏ தள்ளு. ஐயோ சறுக்குது. ஏ தள்ளு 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 தள்ளு.
உன் பேர் என்ன?
சங்கீதா.
ஆ, தங்கூதர வயசுல சங்கீதா.
ஏ, தள்ளு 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 தள்ளு.
ஏய், குடிகார பயலே, அந்த கம்பத்தை போட்டு என்னடா பண்ற?
உனக்கு எதுக்குடி இது? ஆ இல்லை கேட்க.
என்னடா பண்ண போற? ஏய், சீ.
வலிய அவங்கடி பீத்து சிரிக்கலாம்.
உனக்கு எதுக்குடி இது? வெயில் காலத்துல கரண்ட் கொடுக்க மாட்டேங்குது, அப்ப எதுக்கு இது இங்க நிக்கணும்? சும்மா டெய்லியும் வந்து இங்க நின்றுட்டு நின்றுட்டு போறதுக்கா? அதனால இந்த இங்க இருக்கிற எல்லா கம்பத்தையும் நான் தள்ளி விட்டா நீங்க போவா, அது வரைக்கும் நான் போகவே மாட்டேன்டி. அங்க பாரு, ஒரு இதுவை நான் தள்ளிட்டேன். இந்த ஒயரால தான் இதை தள்ளுறேன். ஏய், தள்ளு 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 தள்ளு. ஏய், தள்ளு.
அட பைத்தியக்கார பயலே, கம்பத்தை புடிச்சி சாக்கு கீச்சு செத்து கீத்துற போறடா, வீட்டுக்கு போய் சேர்றா.
ஏய் இன்னைக்கு நீனும் நானும் சேர்ந்து இந்த தள்ளணும், இல்லைன்னா நான் உன்னை வீட்டுக்கு போக விட மாட்டேன். வா தள்ளு வந்து. ஏ, தள்ளு தள்ளு. ஏய் நீ வந்து அந்த சைடு தள்ளு, நான் இந்த சைடு தள்ளுறேன். இல்லைன்னா உன்னை இன்னைக்கு தாலி கட்டுருவேன். வாடி
உன் கை விரல்கள் மெல்ல மெல்ல பட்டன் அமர்த்தி.
பொட்ட புள்ள வெளிய, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய, நீயா வந்து தள்ளுறியா இல்ல சேர்ந்து மோதி பாக்குறியா? இந்த நீனும் நீ நீனும் கூடி சேர்ந்தே தள்ளலாம்.
இதெல்லாம் மனுஷன் குடிப்பானா?
மனுஷன் குடிக்கிறதுனால தானே நான் குடிக்கிறேன்.
நீ மனுஷனே இல்லடா, காண்டாமிருக பையனாச்சே.
அது காண்டாம அது காண்டாம இருக்க பையனா?
உன் தலைமுடிய பார்த்தாலே தெரியுதுடா, இந்த காண்டாமிருகம் கூட பார்த்து பயந்து ஓடுறோம்.
சரி வா வந்து தள்ளலாம்.
இருடா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஏய் என்னடி எட்டி வச்சுட்டு போற? ஏ.
ஏன் தாத்தா அந்த கடன்காரர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க எப்ப பார்த்தாலும்?
நான் சண்டை போடமா?
இல்ல நீங்க
தப்பாக இருந்தால் போதும், தப்பாக இருந்தால் போதும்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சு.
சரி, நீங்க இனிமே இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நான் ஆயாட்ட வந்து சொல்லிடுவேன் தாத்தா. இனிமே உங்களுக்கு சோறு போட மாட்டாங்க அதுக்கப்புறம்.
சரி.
சரி வாங்க, நம்ம நாடகம் ஆரம்பிக்கலாம் வாங்க. என்ன அக்காக்கு?
ஆ ஆ
தாத்தா, ஒரு குடிகார பையன் என்கிட்ட வம்பு இழுக்கிறான் தாத்தா.
ஆ
அந்த குடிகார பையன் என்கிட்ட வம்பு இழுக்கிறான் தாத்தா. என்னன்னு வந்து கொஞ்சம் கேளுங்க தாத்தா.
ஏன் அந்த குடிகார பாரு ஏன் போகிற? எதுக்கு போகிற?
நான் போகல தாத்தா.
ஆ
நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொஷின் பேப்பர் தான் கொடுக்க போனேன்.
ஆ
காலேஜ் எக்ஸாம் வர வருதுல, அவன் என்கிட்ட வந்து வம்பு இழுத்துனுக்குறான்.
ஆ ஆ அது ஏன் போகிற? வீட்டில் இருக்க சொன்னேன், அங்கே எங்கே போகிற? எதுக்கு போகிற?
நானா சொன்னேன்ல தாத்தா, என் ஃப்ரெண்டுக்கு எங்களுக்கு நாளைக்கு எக்ஸாம், அதனால கொஷின் பேப்பர் கொடுக்க போறேன்னு சொன்னேன்ல.
ஓகே.
அவனை போய் என்னன்னு கேளுங்க முதல்ல.
ஆ வா வா.
வா தாத்தா போலாம்.
ஆ வா. டேய், ஆ ஆ ஆ
இதோ இந்த குடிகார பையன் தான் தாத்தா.
ஆ இருக்கிறா?
நான் எங்க வம்புழுக்கிறோம் பேத்தியா?
ஆ ஆ
யோ, அந்த தாத்தா அதுதான் என்கிட்ட வந்து வம்புழுத்துச்சு.
ஆ ஆ
ஒண்ணே நீங்க மூணு பேர் சேர்ந்து இந்த கம்பத்தை தள்ளி விட்டு போயிடலாம், இல்லைன்னா உன் பேத்தி எனக்கு கட்டி வை.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
போலீஸ் போலீஸ் இட்டுன்னு வந்துரு பாருங்க. அப்புறமா
என்னடி போலீஸ் வந்து கல்யாணம் பண்ண வைக்க போறியாடி தங்கம்?
செருப்பு பிஞ்சுக்கும்.
செருப்பு செஞ்சுக்கோ, இல்லைன்னா மூணு பேர் வந்து அசால்ட்டா தள்ளி விட்டு போயிடலாம் வாங்க சொல்லிட்டேன்.
இரு வாங்க, எங்க அப்பா நான் கூப்பிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
உன் அப்பா வந்து கூட்டு கூட்டு வந்து தள்ள போறியா பாப்பா? சரி கூட்டு வா கூட்டு வா, உன் அப்பா வந்து கூட்டு வா.
இவன் என்ன பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கான் குடிகாரடு.
கலக்கலாம் வா, வீட்டுக்கு வா,
வாங்கி தள்ளிட்டு போல வாங்க.
வீட்டுக்கு வா. எல்லாருமா?
இருக்கவே மாட்டான் போல.
ஆ ஆ வா வா
வாங்க தாத்தா நான் போவோம்.
ஏய்
வா. போகணுமா? இப்படி போகணுமா? இப்படி போ போகணுமா?
உன்னை எப்பயாச்சும் பார்த்து பார்ட்டுல உன்னை இருக்குடா.
ஆ ஆ வச்சேன் வச்சேன் வா.
எங்க அப்பாவுக்கு உன்னை கூட்டு வரேன், வெயிட் பண்ணு.
ஆ சரி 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 சரி. ஆ
ஏ தாத்தா, ஏ தாத்தா, சரக்கு அடிக்கிறியா?
ஆ போகிற குடியா பையா.
எது குடிக்காது?
போடா, குடிக்காத பையன் போடா.
ஏ போயா, தண்ணி அடிக்கிறான் கேட்டேன், போயா.
சேர்த்து வந்தா. ஆ
அவன் கிடக்கு
ஏ போடா, எல்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான் பாத்துக்கோ.
போ.
அவன் கிடக்குறான் தாத்தா, நம்ம போலாம் வாங்க.
வாங்க தாத்தா, நம்ம போவோம்.
ஆ போ.
அவன் அங்கேயே ரொம்ப தள்ளிக்கிட்டே இருக்கு, வா நம்ம போலாம்.
போறது கம்மியாக கொடுத்தா போறதுவா போகிறது கம்மியாக கொடுக்குறேன்டா.
ஒரு குச்சிட்டு கீழே விழுந்துட்டான்.
போடா, நீ போடா போடா
போகும்போது குப்பை வண்டி அழுத்து போயிடும்.
இப்ப மாதிரி
போ. ஆ போலீஸ்கார போ.
காண்டாமிருகம் மாதிரி அக்கா கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம்.
இந்த ஜூல புடிச்சு கொடுத்துருவோம்.
இல்லை.
ஆ, அவன் பார்க்க காண்டாமிருகம் மாதிரி தான் கிட்ட வந்து பார்த்தா காண்டாமிருகம் ஓடி போயிடும்.
ஆ ஆ.